டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் மனிதனை நேசிக்கும் மறுவாழ்வு அறக்கட்டளை, வரம் மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் மருத்துவ முகாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட நல்லூர் கிராமத்தில் வரம் மருத்துவமனை டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் மனிதனை நேசிக்கும் மறுவாழ்வு அறக்கட்டளை இணைந்து நடத்திய மாபெரும் மருத்துவ முகாம், கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் பொது பரிசோதனை, இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இருதய நோய், காய்ச்சல், தலைவலி, வைட்டமின் குறைபாடுகள், கொலஸ்ட்ரால், தைராய்டு பிரச்சனைகள், சிறுநீரக நோய் மற்றும் கண் பரிசோதனையில் கிட்ட பார்வை, தூர பார்வை, கண் புரை எடுத்தல் போன்ற எண்ணற்ற பரிசோதனைகள் செய்யப்பட்டன. அவரவர்களுக்கேற்ற நோய்களுக்கு தகுந்தவாறு மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டன. முன்னதாக இந்த நிகழ்ச்சி வரம் மருத்துவமனை இயக்குனர் டாக்டர் எஸ் பிரியதர்ஷினி, குழந்தையின்மை சிறப்பு சிகிச்சை நிபுணர், மகளிர் மற்றும் மகப்பேறு மருத்துவர் மற்றும் அப்துல் கலாம் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை செய்திருந்தார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அரவிந்த், சரவணன், பிரபாகரன், வெங்கடசாமி, ஷாம், நசருல்லா, ஜாகிர், சையத், தஸ்தகரி, தஸ்லிமா, மாலிக், பாமிதா, பாபு, வெங்கடேஷ், டீலக்ஸ் ராஜப்பா, பாலா சிவன்னா, வரம் மருத்துவமனை பிஆர்ஓ செந்தாமரை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.